அது எப்படி அந்த நான் வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அந்த கல்லை வச்சு எந்த அளவுக்கு போய் கண்டுபிடிக்கணும் இதை பாருங்கள். அவன் அடித்த அந்த கல் இந்த இருக்கு பாரு, இதுக்குள்ளேருந்து பொத்துட்டு போய் தான் அந்த கல் உள்ளே கிடக்குது. நாங்கள் இப்போ தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம். கண்டிப்பாக நம்மளை பிடிக்காதவன் நீ மட்டும் தான் உழைச்சி கார் வாங்கினியாடா, மற்றவங்களாம் சும்மாவாக வாங்கினாங்க அப்படின்னு கேட்பீங்க. இப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த வாங்கின காரை இப்படிலாம் நொறுக்கும்போது காரு மட்டும் நொறுங்காது, நம்ம மனசுமே பயங்கரமாக நொறுங்கும்.
ஆரம்பிங்க.
எப்பவும் வணக்கம் உங்கள் மீனவன்னு சொல்லுவேன். அது ஒரு சந்தோஷத்தில் ஆக்ரோஷத்தில் சொல்லுவேன். நான் சொல்லையே மனசில். காரணம் ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின ஒரு காரை அப்படியே சில்லு சில்லாக நொறுக்கி வச்சுருக்கானுங்க. எங்கே முன்னையும் கல்லை கொண்டு அடிச்சிருக்காங்க, பின்னையும் கல்லை கொண்டு அடிச்சிருக்காங்க. ஏன் அடித்தாங்கன்னு தெரியலை. ஒரு ஊரில் 100 கார் நிற்கும், 50 கார் நிற்கும். ஆனால் ஊர்லேயே ஒரு 2 காரோ 3 காரோ அந்த மாதிரி வந்து எங்கள் கார் வந்து ஒரு காரு கஷ்டப்பட்டு வந்து இந்த ஒரு ஊருக்கே வந்துக்கிட்டு நம்ம கார் வாங்க முடியுமான்னு கனவாக இருக்கிற ஒரு இடத்துல ஒரு கார் வாங்கியிருக்கிறோம். அது வாங்கி என்ன காரணம்னா மெயினாக உங்கள் மீனவன் கடை நம்ம நிறைய இடத்துல ஓப்பன் பண்ணோம். வாடகைக்கு வண்டி பிடிச்சா அந்த வாடகை ஒவ்வொரு தடவை கடை ஓப்பனிக்கு 15,000 ரூபா 20,000 ரூபா போகுது. சொந்தமாக அந்த காரை வாங்கி நம்ம வச்சோம்னா அந்த காசை டியூ கட்டிடலாம்னு சொல்லி கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு காரை கல்லை வச்சு அடித்து நொறுக்கியிருக்காங்க. ரொம்பவே மனசு வேதனையில் இருக்குது. ஏன் யாருக்குமே நான் என்ன பண்ணுன்னு தெரியல. முடிஞ்சவரை இந்த ஊரில் ஏதாவது ஒரு நல்லதோ உதவியோ அதுதான் பண்ணியிருப்பேன்னு ஒழிஞ்சு ஒரு ஆள் கூட ஒரு கெடுதல் பண்ணது கிடையாது. ஆனால் இந்த ஊரில் அப்படி கல்லை கொண்டு அடித்து நொறுக்கியிருக்கானுங்க. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே ஒரு சின்ன ஒரு கிராச்சு விழுந்தாலே அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை உடனே போய் சரி பண்ணுவோம். ஆனால் ஏன் இப்படி சுக்கு சுக்கா நொறுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியலை. பின்னாடிலாம் பாருங்களேன், அப்படியே உள்ளே அடித்து அடியில் உள்ள கல்லாம் அப்படியே ஒரு பெரிய கல்லை கொண்டு அடிச்சிருக்கானுங்க.
அந்த கல்லை தொடாத ஆளை பிடிக்க முடியாது நினைச்சுக்கிட்டு இருக்கான் போல. அவன் பிடிச்சிடலாம்.
சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நைட்டா பகல்லன்னு தெரில.
இல்ல பகல்ல இப்பதான் நடந்திருக்கும்.
பகலுக்கு வாய்ப்பே இல்லை.
எருமசு
பகல்லாம் எப்படினாலும் மாட்டிக்க ஓப்பன் பேசி எவனாச்சும் மாட்டிக்கிடுவாங்க.
ஏ ஆள் நடமாட்டம் இருந்துச்சுடா, எதுக்கு அடிக்க
டேய் அதைத்தான் சொல்றேன். யாரும் எல்லாரும் கோயில் போய் பிளான் பண்ணி இல்லாத போது அடிச்சுட்டு போயிருக்கான்.
எங்க எங்க அம்மா அப்பா தான் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அத்தாச்சா இப்ப எங்க அம்மா நடந்து போறாங்க.
அதுதான் கரெக்டா டைமிங்ல அடிச்சிருக்கான்.
இது தனியாக அடிக்கல உங்களி, இது தனியாக அடிச்சிருக்கு.
இவர் முதற்கொண்டு இதெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காரு. யாரு இவ பேர் என்ன?
நான் கேட்கேன், இது தனியாக அடிச்சிருக்குன்னு சில்லுப்பட்ட மாதிரி இருக்கு இல்லையா?
இதில் அடித்து தரிச்சிருக்காங்க. இல்லை உங்காளி, அப்படி இல்லை, கல் 2-3 கல்லை வச்சு அடிச்சிருக்கோங்க.
இங்க வா, கால் இங்க பாரு.
இதில் ஒரு கல் குத்தி இருக்காரு.
இவனே இந்த ஆங்கிள் இருந்து அடிச்சா இப்படி அடிக்க முடியாது கிங்ஸ்டன்.
சொல்லுமே, நான் சொல்கிறேன் கேளு.
என்னங்கலன்னு
இங்கிட்ட தானே அடிச்சிருக்கு,
இப்போ
இங்கிட்டு இருந்தா அடிச்சிருக்கு,
அடிச்சு செதறதான்
நிறையா கல் குத்தி இருக்கு பங்காளி. இது ஒரு கல், இது ஒரு கல் குத்துனது, இது ஒரு கல், நிறைய கல்லை வச்சு அடிச்சிருக்கானுங்க.
அடிச்சிருக்கான்.
இந்த வேகமாக அடித்த இடம் இந்த இடம் ரவுண்டாக விழுந்துருச்சு. இங்கே இங்கே எத்தனை கல் தெரியுதா? இதெல்லாம் ஒவ்வொரு கல்
இது இப்ப அடிச்ச நைட் அடிச்சதுன்னா இது இருக்காது முன்னாடி.
சொன்னாப்புல இந்த பவுடர் மணக்கண்டு இருக்கு மேலே.
பாருங்க இப்ப அடிச்சது இது
அந்த பவுடர்
தொடலைன்னா அப்படியே இருக்கு.
இல்ல இவனை
ஈரமாக இருக்குமேடா பனிக்கு அந்த இது மாவும் வந்து கொஞ்சம் இதாயிரும்.
சரி அப்ப இங்க வாங்க, இந்த பக்கம் போய்
இறங்கலையா?
நேற்று பனி இல்லை.
இறங்கலாம் காலைல
டேய் நான்
இந்த கல்லெல்லாம் இப்போ விழுந்த மாதிரி தானே இருக்குவாங்க.
டேய், இது இப்போ விழுந்ததுதான், அதான் சொல்றேன்.
நீனே சொல்லு. அதை தான் சொல்கிறேன்.
இது காலைல நடந்த சம்பவம் நான் சொல்றேன். ஏன்னா பனி இறங்கல, அந்த அளவுக்கு பனி இறங்கல.
யாரு இதுக்குள்ள எல்லாம் கல்லு கிடக்கு பாருங்க. இதெல்லாம் இப்போ உள்ள வாய்ப்பே இல்லை.
டேய் இது இப்பதானே நடந்திருக்கு. கெருமசு காலையில அடே தண்ணி என்ன கையை நான் உன்ட்ட போன்ல என்ன சொன்னேன்? அடே நான் வரும்போது இப்பதானே இப்போ கிளாரட் பைக் எடுக்கும் போது அந்த மேல அந்த தண்ணி இப்படி தொட்டு விட்டு தான் இருந்தேன்.
இது தனியா பூட்டா நிக்கி,
தனியா நிக்கி கார் எடுத்தோடனே விழும்.
இது வந்து அடிச்சு பொத்தனால இந்த இடம் மொத்த இடத்தையுமே அப்படியே செதைச்சிட்டு வருது. அப்படியே இந்த கல் இவ்வளவு பெரிய கல்லை கொண்டு அடிச்சிருக்காங்க.
கல் உள்ள கிடக்கு, கல் உள்ள கிடக்கு.
அந்த கல்
இப்போ போலீஸ் இங்கே வர வைக்கணுமா என்ன?
அவங்க வந்து பார்ப்பாங்க.
போலீஸு கேஸ் கொடுத்தீங்க வர சொல்லுன்னு வருவாங்க கண்டிப்பாக.
இதுதான் வரணும்.
அவங்க என்கொயரி பண்ணுவாங்க வந்து.
வாங்க போவோம்.
இந்த கிடக்கு ஒரு கல், இங்க பாரு.
அந்த கிடக்குவாரு.
இவ்வளவு பெரிய கல்லை கொண்டு
அந்த கல்லுல கைரேகை இருக்குல்ல.
பக்கத்துல இருந்து அடிக்கல துணி
எங்கே இருக்கு கல்? இந்த கிடக்கு இருக்குல்ல, இத்தனை சின்னதாக இருக்கு.
இந்த கிடக்கு. அந்த கல்லாம் கிழிச்சிருக்கேன்.
ஒரு இந்த கல் அங்கேருந்து அடிச்சிருக்கு,
தூரமானதான் அடிச்சிருக்கு. இல்லை இங்க ஒன்று அடிச்சிருக்கு, அங்க ஒன்று அடிச்சிருக்கு.
அந்த கல் அங்கேருந்து
பக்கத்துல வரல ஆள் தெரியுதா?
இல்லை
இதெல்லாம் எவ்வளோ இந்த காலில் இருந்து 6 மணிக்கு எவ்வளோ தெரியாது. சவுண்டு கேட்காம எப்படி இருக்கும்?
இல்லை, இது ஒன்லி பகையினால மட்டும்தான் அடிச்சிருக்கு.
அவங்கள்ட்ட கேட்டேன், யாருமே வரலன்னு சொல்லிட்டாங்க.
பக்கம் பக்கம் தான்.
ஏன்னா இதை சின்ன பிள்ளைங்களாம் ஒரு இடத்துல கல்லை தூக்கி போட்டுட்டு அது பதறிட்டு ஓடிடுங்க ஒரு இடம் ஏதாவதுனாலும். ரெண்டு சைடு தேடி அடிச்சிருக்காங்கன்னா இவனுக்கு காரை நொறுக்குன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க.
இதையும் சேர்த்து கிளைம் விட்ருங்க.
நம்ம என்ன பகை பண்ணோம்?
நீ காலைல பார்க்கும்போது வண்டி வரைஞ்சிருந்தா
இங்க வாங்க.
நீ கவனிக்காம போயிருக்கு.
இது இது வழியா வந்தேன்.
நைட்ல படிக்க வாய்ப்பே இல்லை.
சரி இதுல தண்ணி தங்கி இருந்துச்சு.
அதை தான் பார்த்துருக்கோம்.
இது வேற தொடச்சிட்டு வந்தேன்.
அந்த நீ கவனிச்சிருக்க மாட்டேன், நீ கவனிச்சிருக்க மாட்டேன். ஏன்னு சொல்லியா, கல்லு அவ்வளோ பெரிய கல்லு பொத்துக்குள்ள வந்து
எந்திரிச்சுடா, எந்திரிச்சு வாடா. உனக்கு காலையில
இல்லை செட்டாக தான் மாற்றுவாங்க.
கண்டிப்பாக இதை நான் கஷ்டப்பட்டு வாங்கின கார், இதை வந்து சும்மா விட போகிறதே கிடையாது. உள்ள கல் கிடக்கு, அந்த கைரேகையை வச்சாவது அவன் கண்டுபிடிச்சி நான் என்ன பண்ணணுமே தெரியாது. எனக்கு மனவேதனை அந்த அளவுக்கு ஒரு வேதனையாக இருக்குது. நான் ஏன் கல்லை கொண்டு அடிக்கிற அளவுக்கு என்ன இருக்குது, அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணினேன், உனக்கு அந்த அளவுக்கு துரோகம் பண்ணுற அளவுக்கு வந்துக்கிட்டு உனக்கு என்ன பகை இருந்துச்சு, ஏன் இப்படி அடித்தான்னு எனக்கு இன்னும் வரைக்கும் மனசு வேதனையாக இருக்குது. கண்டிப்பாக இதை நான் எந்த லெவலில் போயினாலும் கண்டிப்பாக இதுக்கான எனக்கு தீர்வு கிடைச்சே ஆகணும். எனக்கு வந்து நான் இது வேலை பார்க்குறேன் வேலை பார்க்கல அது ரெண்டாவது பட்சம். எதுக்காண்டி இந்த கல்லை கொண்டு அடித்தான்னு சொல்கிற அந்த ரீசன் வந்து எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இல்லைன்னா என்னால் நிம்மதியாக தூங்கவே முடியாது. அந்த கல் இருக்குது, அது எப்படி அந்த நான் வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அந்த கல்லை வச்சு எந்த அளவுக்கு போய் கண்டுபிடிக்கணும். இதை பாருங்கள், அவன் அடித்த அந்த கல் இந்த இருக்கு பாருங்க, அந்த கல் இங்கே பாருங்க, இங்கேருந்து அடிச்சிருக்கான், பொத்துட்டு போயிருக்கு. இந்த இருக்கு பாருங்க, இதுக்குள்ளேருந்து பொத்துட்டு போய் தான் அந்த கல் உள்ளே கிடக்குது.
என்ன சொல்லணுமே தெரியலை, ரொம்ப மன வேதனையாக இருக்குது.
இதுல அடிச்சது சின்ன கல், அதுல அடிச்ச பெரிய கல்.
மச்சான் எவனோ பின்னாடி ட்ரில்லு மிஷின் வச்சுல போட்ட மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல தானே. என்ன சொல்ற என்ன சொல்றேன்னு.
நாங்கள் இப்போ தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம். வந்துட்டு வர்றேன் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்துக்கிட்டு நான் தொடக்கத்தில் கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பார்க்காம சில பேர் வந்து கமெண்டில் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு எப்போவுமே எந்த ஒரு நம்ம சந்தோஷத்தை போட்டாலும் கஷ்டத்தை போட்டாலும் உழைப்பை போட்டாலும் எதை போட்டாலும் நெகட்டிவ் பரப்புறதுக்கும் ஒரு சில பேர் இருப்பாங்க. அதில் கண்டிப்பாக நம்மளை பிடிக்காதவன் நீ மட்டும் தான் உழைச்சி கார் வாங்கினியாடா, மற்றவங்களாம் சும்மாவா வாங்கினாங்க அப்படின்னு கேட்பீங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சி தான் கார் வாங்குவாங்க. ஆனால் நம்மளில் வந்துக்கிட்டு கார் வாங்குறதுனா ரொம்ப புதுசு. நம்ம பரம்பரை என்ன, பல முன்னோர்கள் காலத்தில் தோண்டி பார்த்தா கூட அவங்க லைஃப்பில் ஒரு கார் பார்த்துருப்பாங்களான்னு சொல்கிறது கஷ்டம். ஆனால் அந்த சூழ்நிலையில் ஒரு சாதாரண மீனவனாக இருந்து தினமும் கடலுக்கு போய் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிட்டு வந்து, அப்பவும் கஷ்டம்னு சொல்கிறாங்களா, எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் மீன் பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு வந்து அந்த உழைப்பை வச்சு மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கி அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணி இப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த வாங்கின காரை இப்படிலாம் நொறுக்கும்போது காரு மட்டும் நொறுங்காது, நம்ம மனசுமே பயங்கரமாக நொறுங்கும்.